இந்த பங்குனி உத்திர நாள் அப்படிங்கிறது எல்லா தெய்வங்களும் திருமண வைபோகத்தில் ஈடுபட்ட நாள் சொல்லலாம். பல தெய்வீக திருமணங்கள், பல தேவர்கள் திருமணங்கள், இதெல்லாம் நடைபெற்ற ஒரு நாள் தான் இந்த பங்குனி உத்திரங்கிறது. அப்படி இருக்கக்கூடிய இந்த பங்குனி உத்திர நாளில் நாம் முருகனுக்கு தெய்வானிக்கும் திருமணம் ஒரு வைபோகம் தான் இந்த பங்குனி உத்திர நாள்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி சிவனுக்கும் பார்வதி அன்னைக்கும் வந்து இதே நாளில் திருமணம் வந்து ஆயிருக்குது. அது வேற ஒரு அவதாரத்தில். அப்போது முருகனுக்கு எவ்வளோவுக்கு எவ்வளோ நிறைய பேர் வந்து வழிபாடு செய்கிறாங்களோ அந்தளவுக்கு அவங்களுடைய குடும்பத்தில் மேன்மை வந்து ஏற்படும், ஒரு நல்ல தன்மை வந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். நீங்கள் அதனால் வந்து உங்களுக்கு வழிபாடு செய்யலாம், பால் குடம் எடுத்து வழிபாடு செய்யலாம், அழகு ஊற்றி வழிபாடு செய்யலாம், விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். எல்லாம் உங்களுடைய விருப்பம். எதுவுமே இல்லாமல் முருகா அப்படின்னு நினச்சி மனசார வணங்கிட்டு போய் கோயில் போய் வணங்கி வழிபாடு செய்யலாம். இல்லை வீட்டிலேருந்தே கூட நீங்கள் கும்பிடலாம். இப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் நீங்கள் வந்து இது பண்ணுங்கள். பெருசாக வந்து செய்யணும் கூட அவன் எப்பயும் முருகன் எதிர்பார்க்கறது இல்லை. நீங்கள் சின்ன லெவலில் செஞ்சாலும் சூப்பர் தான். அந்த உத்திரம் அப்படிங்கிறது நட்சத்திரம் வரும்போது உங்களுக்கு பௌர்ணமி நாளில் இது வந்து வரும். இது பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது. இப்போ பௌர்ணமி ஒட்டி வரும்போது உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சூரியனுடைய ஆதிக்கத்தை கொண்டது. உத்திர நட்சத்திரங்கிறது சூரிய பகவானுடைய ஆதிக்கத்தை கொண்டது. அந்த சூரிய பகவானுடைய ஆதிக்கத்தை கொண்டு இருக்கிறதுனால அது பௌர்ணமி அன்னைக்கு வரும்போது முழு நிலவு அப்படிங்கும்போது நம்ம வாழ்க்கையில் ஒரு தெளிவு வந்து ஏற்படும். சந்திரனும் சூரியனும் இணையக்கூடிய ஒரு தன்மைன்னு அர்த்தம். அப்புறம் நம்முடைய தேகமும் அது போக நம்முடைய ஆத்மா, இது ரெண்டுமே வந்து ஒரு சேரக்கூடிய ஒரு தன்மைன்னு அர்த்தம். அப்போ அந்த நாளில் நம்ம என்ன பண்ணோம், இந்த இறைவனை நினைத்து அது அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு அந்த திருமண வைபோகம் அது ஒன்றோடு ஒன்று இணையக்கூடியது, கலக்கக்கூடியது, தனியாக இருந்த ஒன்று இன்னொன்றாக சேர்ந்து ஒரு முழுமை வரக்கூடிய தன்மைன்னு சொல்லலாம் திருமணங்கிறது. அப்போ அந்த தன்மை வந்து உங்களுக்கும் நடக்க தொடங்கும். எப்படி இந்த இறைவனை வணங்க வணங்க நீங்கள் இறைத்தன்மையை உணர்ந்த ஒரு மனிதனாக மாறுவதற்கு இந்த பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது உதவி செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். நீங்கள் அந்த உதவியை பெறணும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக பண்ணுங்க. இதில் கந்த சஷ்டி கவசம் படித்து படிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கந்த சஷ்டி கவசத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக நம்மளுடைய மெய்ப்பொருள் ரகசியத்தை நிறைய சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து நீங்கள் சும்மா பக்தி மார்க்கமாக நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்கன்னா கூட அது ஒரு நாள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். நான் சொல்லிக் கொடுக்குற இடத்துக்கு கொண்டு அனுப்பிச்சு விடும். நம்ம கந்த சஷ்டி கவசம் தான் நினைக்கிறோம். ஆனால் கந்த சஷ்டி கவசத்தில் அப்படி ஒரு மெய்ப்பொருள்லாம் ஒளிஞ்சு கிடக்குது. ரொம்ப சின்ன விஷயத்துக்குள்ளேயே அவ்வளோ விஷயம். நாடியை பற்றி சொல்கிறாங்க, சரகலையை பற்றி சொல்கிறாங்க, சக்கரங்களை பற்றி சொல்கிறாங்க, நம்முடைய குண்டலினி சக்தியை பற்றி சொல்கிறாங்க. இப்படி எல்லா விஷயமுமே கந்தசஷ்டி கவசத்துக்குள்ளே உள்ளே வந்து இருந்துட்டு இருக்குது. நம்ம கா காக்கு காக்குன்னு சொல்ல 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 நம்ம வந்து நம்ம காப்பாற்றுறதுக்காக வந்து நம்ம படிக்க நினைக்கிறோம். ஆமாம், அதுதான் காக்கணும், ஏன்னா அதுதான் உள்ளே இருக்குதாம்மா. அப்படி உள்ளே இருக்கக்கூடிய அதை காமிக்கணும். இது எல்லாமே சேர்ந்து தான் முருகப்பெருமான் அப்படிங்கிறது. முருகன் என்றாலே அழகுன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் இந்த நேரத்தில் கந்தசஷ்டி கவசம் படிக்கிறது ரொம்ப சிறப்பு. கந்த குரு கவசம் இது ஒரு படி மே.
அப்படிங்கிறது ரொம்ப புரிஞ்சுக்கணும். நம்ம கூடியதாக கந்தசஷ்டி கவசம் இருந்தாலும் கந்த குரு கவசங்கிறது படிக்கும் தன்மையை கொடுக்கக்கூடியதுக்கு கந்த குரு கவசம் போய் உட்காரும். அப்படி உட்கார்றதுனால தான் கந்த குரு கவசத்தில் வந்து ஒருவேளை உன்னால் முழுமையாக படிக்க முடியும்னா இதை மட்டும் பாருங்க. ஓம் சவ்வும் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளிம் க்ளௌம் சவ்வும் நமக இப்படிங்கிற இந்த முருகனுடைய மூல மந்திரத்தை நீ சொல்லிட்டா கூட உன்னுடைய மும்மலம் கழிஞ்சு போயிருந்தாங்க. மும்மலம் அப்படிங்கிறது காணாமல் போயிடும் அப்படிங்கிறாங்க. மும்மலம்னா என்னது? ஆணவம், கன்மம், மாயை அப்படிங்கிற மும்மலமும் உன்னை விட்டு போயிடும். ஆணவம், கன்மம், மாயை அப்படிங்கிற மூணுமே. இதில் முதல்ல இருக்கிறது வந்து மாயை, மாயை காணாமல் போயிடும். ரெண்டாவது ஆணவம் காணாமல் போயிடும். அதுக்கப்புறம் கன்மம். கன்மங்கிறது தான் இறைவன். கர்மம், கர்மம்னு சொல்லுவாங்க, கன்மம்னு சொல்லுவாங்க. மெயினாக கன்மம். அப்புறம் கன்மங்கிறது வந்து என்னென்னா இறைத்தன்மை, இறைவன் வந்தால் தான் சரி பண்ண முடியும். அப்போ மாயை விட்டுறணும். மாயை என்னது? நான் பெரிய ஆள், எனக்கு எல்லாமே தெரியும், என்னை சுற்றி இருக்கிறாங்க, எனக்கு தெரிஞ்ச விஷயம் யாருக்குமே தெரியாது, என்னை சுற்றி இருக்க அவன் ஆள் பலம் மாதிரி யாரும் கிடையாது, நான் ஒரு யோகி ஆகிட்டேன், நான் பெரிய ஞானி ஆகிட்டேன், நான் பெரிய சித்தன் ஆகிட்டேன், இல்லை நான் பெரிய டாக்டர் ஆகிட்டேன், நான் பெரிய வக்கீல் ஆகிட்டேன், பெரிய போலீஸ் ஆகிட்டேன், இப்படி என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், நான் பெரிய முதலமைச்சர் ஆகிட்டேன், எம்எல்ஏ ஆகிட்டேன், எம்பி ஆகிட்டேன், அப்படி எதுவெல்லாம் நினைக்கின்றோமோ அத்தனையுமே மாயை தான். மாயை கூட தான் வாழ முடியும். அப்போ விட்டு போயிட்டு நீ வந்து மாயில் இருக்கிற எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துரு, இங்கே கொடுக்க முடியாது. ஏன்னா தான் மாயை, அதை பிடிச்சிருக்கும். கொடுக்கறதுக்கு ப பக்கம் வந்துச்சுனாலே மாயை போயிடுச்சுன்னு அர்த்தம். உனக்கு வேணும் எப்போ அந்த வச்சுக்கு போப்பா அப்படின்னு கொடுக்கறதுக்கு பக்கம் வந்துட்டாலே மாயை போயிடுச்சுன்னு அர்த்தம். அது கொடுத்ததுனால வந்து வரக்கூடிய பிரச்சனை இருக்குதா, அதை எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன், வந்து அனுபவிச்சுக்கிறேன், அதுக்கான வருத்தப்படப்படுறது இல்லை. அப்படி இருந்துட்டா மாயை போயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போல்லாம் வருத்தப்பட்டு உட்காந்துருந்தா அங்கே மாயை போகலன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ மாயைங்கிறது என்னது? திரும்ப திரும்ப நம்மை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு மயக்கம். அப்போ அந்த மாயையிலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறமா ஆணவம். மாயை போயிட்டாலே கொஞ்சம் நான் தான் பண்ணுறேன் எல்லாமே, என்ன தான் செஞ்சேன், நான் தான் வேலை செஞ்சேன், நான் தான் வெளியே காமிச்சேன், நான் தான் உருவாக்கணும், நான் தான் உருவாக்கணும், நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் அப்படின்னு சொல்ல முடியாது. அது காணாமல் போயிடும் ஆணவம். அதுக்கப்புறம் கண்மத்தை தானாக இறைவன் காணாமல் போக வச்சுருவார். சரிங்களா? அப்போ இந்த தன்மைக்கு உயர்வதற்கு இந்த முருகப்பெருமானுடைய அருள் தன்மை உங்களுக்கு கொடை கொடுக்கும், நல்ல வளர்ச்சி கொடுக்கும். முருகப்பெருமானை வணங்கும் போது உங்களுக்கு மேன்மை கொடுக்கும். ஏன் அப்படின்னா முருகப்பெருமான் மட்டுமே தவறு செய்தவர்களையும் திருத்த வேண்டிய பக்குவ நிலையில் இருக்கக்கூடிய, எடுத்தோடனே அழிக்க மாட்டார். அவர் இடம் கொடுப்பார். எப்பா நீ இந்த மாதிரி செஞ்சிருக்கிற அப்படின்னா என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்பார். சரின்னு சொல்லி போட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா அவர் செஞ்ச நன்மைக்கு தகுந்த மாதிரி அவருக்கு அருட்காசு கொடுப்பார். அதனால தான் சூரபதுமனையே வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் என்ன பண்ணார், வதம் செய்யும் போது கொடியாகவும் சேவலாகவும் மாற்றிக்கொண்டு அவர் என்ன வரம் கொடுத்தார். சரிங்களா? அப்படி உங்களுக்கு வரம் கொடுப்பதில் வல்லவர் யார் அப்படின்னா முருகப்பெருமான். நன்றி மறந்தவர்களுக்கு அவர் சிம்ம சொப்பனம். ஆனால் நன்றியோடு மட்டும் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கு அவர் முழுக்க முழுக்க ஆதரவாக மாறிடுவார்.
அதனால இந்த பங்குனி உத்திரத்துக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி, இது எல்லாத்தையும் நீங்கள் செய்யணும்னு நினச்சி நீங்கள் ஏதாவது செஞ்சீங்க அப்படின்னா இன்னுமே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நல்ல மேன்மையான நிலை அடையிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். பயன்படுத்துறது பயன்படுத்தாததும் உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் தான் செய்யணும். பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றி எல்லை இல்லாமல் கிடைக்கும். அப்போ முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், அவரை மனமுருகி ஒரு முறை அழைத்தாலே ஓடி வந்துடுவார். அப்படி இந்த பங்குனி உத்திரங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். நான் உங்கள் மெய்ப்பொருளோடு சொல்லியிருக்கேன், நிறைய பேருக்கு புரியுமா தெரியாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் இந்த மெய்ப்பொருள் செஞ்சுக்கணும் பரவாயில்ல, பக்தி மார்க்கத்தில் செல்வது முதல் படி. நண்பர் ராஜேஷ் சொன்னேன், சரிங்க ஞான மார்க்கத்துக்கு வந்துட்டோம், இது கற்றுட்டோம்னா இனிமேல் கோயில் போகிறது அது மாதிரிலாம் பண்ண அவசியம் இல்லையாடா, நான் கோயில் போயிட்டு இருந்தேன் அப்படின்னு கேட்பாரு. நீ போகிறதில்ல, எப்பயாவது போவேன் அவ்வளோதான், எப்பயாவது தான் எனக்கு தோ அப்படிங்கும்போது நீ வந்து முத முத முக்கியம் பக்தி மார்க்கம் நண்பா, கோயில் போய் கும்பிட்றது இல்லையா, அதான பக்தி சொல்லிக் கொடுக்கும்போது கேட்டது. அந்த பக்தி மார்க்கத்தை எப்பயும் விடக்கூடாது, அதுதான் அடிப்படை, நம்மளுடைய அடிப்படை அதுதான். பக்தி மார்க்கம் அப்புறம் தான் ஞான மார்க்கம். அப்போ ஞான மார்க்கத்தில் நீ உள்ள வருவ. ஞான மார்க்கத்தில் வந்துட்டேன் எல்லாமே இப்போ தெரிஞ்சு போச்சு, அதனால் வந்து இங்கே இதெல்லாம் போக மாட்டேன் அப்படின்னா நீ ஆணவத்தில் இருக்கன்னு அர்த்தம். உனக்கு அதுக்காக வந்து பொழுதுன்னைக்கு போயிட்டே இருக்கிறதுனா நீ இன்னும் மயக்கத்தில் இருக்குன்னு அர்த்தம். ஏன் போகணும்னு புரிந்து ஞான மார்க்கத்தை தெரிஞ்சதுக்கப்புறம் புரிந்து போவதே எல்லாருக்குமே அந்த ஞான மார்க்கத்தை புரிஞ்சுட்டு போகிறதுக்கான வாய்ப்பு கூட கிடைக்க மாட்டாங்க. அதெல்லாம் அவங்க செஞ்ச வேலை. நீ அமைதியாக போய் அங்கே போய் என்ன பண்ணணும், வணங்கி தரிசனம் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு யாராவது நாடி வந்து கேட்டால் சொல்லணும். இதுதான் திரும்ப திரும்ப சொல்கிறது, சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த பங்குனி உத்திரத்தை பயன்படுத்திக்கிங்க. பயன்படுத்தி உங்களுடைய இறைத்தன்மை வாழ்க்கையும் இல்லற வாழ்க்கையும் ஒரு நிலை மேம்பட்ட நிலைக்கு போகிறதுக்கு இந்த காலத்தை பயன்படுத்தி நீங்கள் வெற்றி தன்மை கேட்டுக்கிறது வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ரொம்ப பண்ணுங்க. அதுபோக உங்களுக்கு ஏதேனும் வாஸ்து சம்மந்தமாகவோ, ஜோதிட சம்மந்தமாகவோ, மெடிக்கல் சம்மந்தமாகவோ ஆன்லைன் கன்சல்டேஷன் தேவைப்பட்டுச்சுன்னா அது சம்மந்தப்பட்ட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க number double nine four three four seven six five eight seven அப்படி நம்பரில் இது அதுவே வாட்ஸ்அப் நம்பராக பண்ணுங்க. தொடர்பு கொண்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு வச்சிங்கன்னா அதுக்குரிய கட்டணத்தை என்னன்னு நாங்கள் சொல்லுவோம். அதை நீங்கள் என்ன பண்ணலாம், பே பண்ணிட்டு எடுத்து தெரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? கன்சல்டேஷன் வேணுங்கிறவங்க கன்சல்டேஷன் ஃபீஸ் கட்டி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் அந்த சேவை வழங்குறதுக்கு தயாராக இருக்கிறேன். தேவைப்படுறது என்ன பண்ணுங்க, அழைத்து பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.